சாரல் அடிக்கிறது, உச்சியில போய் நிக்குது Iynkaran. Oh my God!
இதில் வேறுங்க துக்கா இவங்க விளையாடி கொண்டிருக்கிறாங்க. நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களை வீட்டாக நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் என்றால், இன்றைக்கு வந்து ஒரு அருவி ஒன்றுக்கு தான் போக போகிறோம். அதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நேரம் வந்து 6:15 மார்னிங். அப்போ நாங்கள் வலிக்கிற போகிறோம். இன்றைக்கு வந்து எங்களோட வந்து ரெண்டு மூணு ஃபேமிலியும் வராங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுல வந்து பேக்கிங் எல்லாம் பண்ணி வச்சிருக்குது. என்ன நடக்குது?
இப்போ நாங்கள் வந்து மூன்று நாலு ஃபேமிலி போகிறோம். அப்போ எல்லாருமே சாப்பாடு சமைச்சு கொண்டு போகிறோம். நாங்கள் வந்து இதில் வந்து வடை செய்து, நாங்கள் இதில் பிரியாணியும் செய்திருக்கிறோம். அதோட வந்து தண்ணி பொத்தல், அதோட நப்கின் அதெல்லாம் கொண்டு போகிறோம். அப்போ நாங்கள் வந்து இனி இப்போ வலிக்கிற போகிறோம். 6 மணிக்கு வலிக்கிட்டு அங்கே போக கிட்டத்தட்ட 4 ஹவர்ஸ் செல்லும். நாங்கள் இப்போ வேறு ஒரு ஸ்டேட் ஒன்று, வேறு ஒரு அப்போ நாங்கள் வந்து இந்த ஜோர்ஜியாவிலேருந்து ஒரு வேறு ஒரு மாநிலத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க அப்படியே கண்டினியூவாக பார்ப்போம். அப்போ நாங்கள் இப்போ 6 ஓ கிளாக். அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம். வலிக்கிட்டு அப்போ நாங்கள் இடையில போய் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு பிறகு லஞ்சுக்கு வந்து சாப்பாடு கொண்டு போகிறோம். அப்போ கண்டினியூவாக பாருங்க.
மழை பெய்யுது சரியான.
வெளியில சரியான மழை பெய்யுது. அதை இருக்க பார்ப்போம். வந்து நாங்கள் சாப்பாடு கொண்டு வர சாப்பாடு ஜாமான், மற்ற இதில் வந்து உடுப்பு. நாங்கள் இப்போ போய் குளிக்க போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம். வெளியில் பாருங்க மழை எப்படி பெய்யுதுண்டு அடிச்சு ஊற்றுது. ஆனால் மழை பெய்கிற நல்லதான் கார்டனுக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து மழை பெய்யுதான் பிரச்சனை.
ஐயோ கடவுளே, விசரா கிடக்குது மழை பெய்ய.
ஓகே, மழை பாருங்க நல்லா அடிச்சு ஊற்றுது. இப்போ வலிக்கிட்டு நாங்கள் வலிக்கிட போகிறோம். அப்படியே கண்டினியூ பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். துசான், துர்கா, என்ன மாதிரி விடிஞ்சிட்டது. அப்போ 6 மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் இப்போ வந்து 8 மணி ஆயிட்டுது. அப்போ கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு தான் இனி வலிக்கிட போகிறோம். பின்னுக்கு மக்கள் வந்து இருக்கிறாங்க பாருங்க. இங்கே ரோட்டெல்லாம் நல்லா வலிச்சிட்டுது. நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்? எந்த ஸ்டேட் துர்கா? டெனிசியில் உள்ள ஒரு பெரிய ஒரு அருவி தான். அங்கே போயிட்டு அப்படியே நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். பின்னுக்கு வந்தோன்னு இருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து இப்போ கேஸ் ஸ்டேஷன் ஒன்றில் நிப்பாட்டிட்டு காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வலிக்கிட போகிறோம். துசாந்துக்கு பசிக்குதா? அப்போ நாங்கள் வந்து இனி கேஸ் ஸ்டேஷன் ஒன்று பார்த்து நிப்பாட்ட போகிறோம். சாப்பாடு என்ன முடியத்தான் துசாந்த் வந்து பாருங்க எப்படி வியூவர்ஸ் நல்ல வடிவாக இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் ஒரு கேஸ் ஸ்டேஷனில் போயிட்டு எங்களுடைய காலை உணவு எடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணோம். ஓகே, நல்ல வியூவர்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் டென்னிஸுக்குள்ளே இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். வேறுங்க எப்படி நல்ல மலை பிரதேசங்கள் நல்ல வடிவாக இருக்கு பாருங்க.
ஓகே, இப்போ நாங்கள் கிட்ட போயிட்டு அப்படியே பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரோட்டெல்லாம் நல்ல. நாங்கள் இதில் வந்து நாங்கள் கேஸ் ஸ்டேஷன். அப்போ இதே பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு மவுண்டன் ஒன்று இருக்குது. அப்போ அதுதான் அவங்களோட இருக்க பயந்துள்ள உண்டு. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இனி வலிக்கிட போகிறோம். துர்கா, மவுண்டன் எப்படி இருக்கு? ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து தான் போக போகிறோம். இதில் இருந்து அரை மணி நேரம் தான். அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு அருவி அருவி போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, அப்போ எல்லாரும் வந்துட்டுனா ஹாய். ஓகே, அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சு. துசான் ரெடியா? ஆ துசான் ரெடியா? ஓகே ஓகே, அப்போ பாருங்க எப்படி இருக்குண்டா. அப்போ நாங்கள் இனி போய் அங்கே அருவி அடிக்கு போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணோம். அப்படியே தொடர்ந்து பாருங்க. இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம். 70 மைல் தான் இருக்குது. இன்னும் ஒரு 40 நிமிஷத்தில் நாங்கள் போயிடுவோம். பாருங்க நல்ல வியூஸ். அதில் வந்து நாங்கள் கேஸ் ஸ்டேஷனில் நிற்க அந்த அதில் ஒரு
ஒரு அந்த சொல்ல இந்த பக்கமான போனா நிறைய மவுண்டன் இருக்கும் என்று
அந்த பக்கம் நிறைய மவுண்டன் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொல்கிறோம் இஞ்சாலேண்டு பாருங்க எப்படி வடிவாக இருக்குண்டு. இது வந்து அமெரிக்காவில் இருக்கிற டெனிசி மாநிலம் தான். நாங்கள் இருக்கிறது வந்து ஜோர்ஜியா. நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறது டெனிசி. பாருங்க, இது வந்து அந்த கிட்டத்தட்ட ஸ்ரீலங்காவில் வந்து சிகிரியாவில் உள்ள ஒரு மவுண்டனும் இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட.
நீங்க ஸ்ரீலங்கா
அது வித்தியாசம், ஆனால் கிட்டத்தட்ட அதை மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறேன். அங்கேயும் இப்படி ஒரு மவுண்டன் இருக்குது தானே. ஓகே, அப்போ வியூவர்ஸ் நல்லா இருந்தால் அப்போ அது அவங்களோட மக்கள் பயந்துள்ளோட அப்படியே கண்டினியூ பாருங்க. நாங்கள் வந்து இன்னும் ஒரு 40 நிமிஷத்தில் போயிடுவோம். அங்கே போயிட்டு நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ஓகே, பாய். அப்படியே கண்டினியூ பாருங்க. இந்த சைட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மவுண்டன் சைட் நல்ல இதாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ரோட்டு வந்து வளைவான ரோட்டு வந்து இது வந்து அவதானமாக ஓடணும். பாருங்க ரோட்டெல்லாம் எப்படி கார்பெட் ரோட் தான், நல்ல ரோட்டெல்லாம் போட்டுருக்காங்க பாருங்க. வந்து உங்களிடம் இருக்க பயந்து கொள்ள மட்டும் தான் இதை எடுத்து கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. வாகனங்கள் பெருசாக இல்லை, ரோட்டெல்லாம் நல்லா இருக்குது. அப்போ கிட்ட போயிட்டு நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வந்துட்டோம். இவ்விடம் தான் நாங்கள் வந்த இடம் பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு 8 to 6 போட்டிருக்கோம் உப்பு. அப்போ நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு நீர்வீழ்ச்சி எல்லாம் அப்படி இருக்கு. டிஷர்ட்டுகள் மற்றது வந்து இதில் கிஃப்ட் ஐட்டங்கள் அது மாதிரி வாங்கலாம். அங்கெல்லாம் பாருங்க கேப்புகள் டிஷர்ட்டுகள்லாம் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கோம். ஓகே, நாங்கள் போய் நீர்வீழ்ச்சியை பார்த்து How much?
You can.
How much for one person?
$7.68.
For one person.
For that trail, you're going to be walking through water up to your knees, though, so you have to get wet down there.
For the kids, same price, right?
Same prices.
Oh, okay.
So you just need two?
Yeah, I need two. Yeah.
It is $15.36.
Okay.
So it should be ready for you.
Okay. இதில் வந்து நாங்கள் இப்போ இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து $7, 7 ரூபா 50 சென்ட். 1 ஹவர் வந்து நாங்கள் நடந்து போகணும். ஒரு மணி நேரம் நடந்து போகணும். வேற ஒரு மணி நேரம் செல்லும். யா, கீழே நின்று பார்த்தா தானே உச்சியை பார்க்க நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் வந்து கீழே முதல் போயிட்டு நல்ல வியூவர்ஸ் பார்க்குறேன்டா நான் கீழே போய் தான் நின்று பார்க்கணும். அப்போ நாங்கள் போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணோம். ஓகே, அப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு மணித்தாலும் இப்போ நடக்கணும், ரைட்? யா, சூப்பர் இடம் தான். அப்போ 1 ஹவர். அப்போ நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன்.
Bless you.
பாருங்க, சுற்றி காடு, காட்டு பாதை மாதிரி தான் இருக்கு. இதுக்குள்ளெல்லாம் இப்போ நாங்கள் 1 ஹவர் நடந்து போகணும். லூக்கா, 1 ஹவர் நடப்பியா? ஓகே ஓகே, அப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு எப்படி இருக்கு நீர்வீழ்ச்சின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் அமெரிக்காவில் டெனிசியில் தான். டெனிசி என்ற ஸ்டேட்லாம் இருக்குது. ஓகே, அப்படியே கண்டினியூ பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை சொல்லுங்கள். மற்ற நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணி விடுங்க. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணால் தான். யா, பாருங்க, இதெல்லாம் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் எங்களை மேப்பும் தந்தவையா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ மேலதிகமாக போடுற உதவியாக இருக்கும். அப்படியே கண்டினியூ பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு ரெண்டு இப்போ போகக்குள்ள ஃபாஸ்ட்டாக போயிடலாம், பெறக்குள்ள தான் பிரச்சனை.
கொஞ்சம் பசி குறைவு மாதிரி இருக்கு.
மற்றது சாப்பிட்டதானே. ஆனால் எல்லாமே அந்த போட்டு காட்டி இருக்கணும். அம்புக்குறி எல்லாம் போட்டு பாருங்க, நிறைய பேர் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க பின்னுக்கு. பாருங்க, ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி தான். கீழே வந்து பள்ளம். இங்கே
1 hour walking ஆகணும்.
யா, 1 ஹவர் போகணும். காட்டு வழியாக ஒரு பயணம். டெனிசியில் காட்டுப்பாதை ஊடாக நீர்வீழ்ச்சிக்கு பயணம்.
அங்க பாருங்க, எப்படி குத்தனை இருக்கு. பயமா இருக்கு.
ஆனால் இது சேஃப்டிக்கு எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க கரையில் பார்த்துக்க.
ஆனா உச்சிக்கு போறதுக்கு
யா, உச்சியில் போனால் தெரியாதுல்ல, கீழே நின்று பார்த்தா தான் அந்த வியூவர்ஸ் வந்து தெரியும். இதில் இப்போ நாங்கள் கீழே வந்து அப்படியே இறங்கணும். இதை பாருங்க, கொஞ்சம் சேஃப்டியாக போகணும். கொஞ்சம் மழை பெய்தது, இந்த ஈரப்பதம் இருக்குது. பாருங்க, இதுதான் பள்ளத்தாக்கு. கீழே பள்ளமாக இருக்குது பாருங்க.
I should have worn a jacket.
எப்படி செட்டப் ஆச்சு, எப்படி போய் இப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு கீழே போக முடியும்.
I said
ஐயா,
தடுப்பு சுற்றி வர மாதிரி இருக்குது. ஓ, திரும்பி வர
இதோட பெரிய ஒரு நீர்வீழ்ச்சியான பாருங்க, எவ்வளோ பேர் ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு போய் வெளியே போய் வந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த தடியும் விற்கணும் முன்னும் பார்த்து நீ இதான். ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டோம் நடந்து. இனி வந்து நாங்கள் தண்ணிக்குள்ளெல்லாம் நடந்து போகணும். இதை தான் இப்போ வந்துட்டேன். இனி வந்து நாங்கள் என்னன்னு சொன்னால் அங்கே போகணும், நீர்வீழ்ச்சி வரைக்கும் நடந்து போகணும். அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அருவி ஓடிக்கொண்டிருப்பார், சின்ன ஒரு அருவி உண்டு பாஞ்சோண்டு இருக்குது. ஓகே, இப்போ நடந்து வந்தோன்னு இருக்காங்க. நான் நடந்து போகணும். இப்போ இன்னும் அரை மணி நேரம் நடக்கணும். இதுதான் வியூ பாருங்க. இப்போ நாங்கள் போக போகிறது இந்த பாதை தான். இப்படியே நேராக போனால் சரி. இல்லை துக்கா என்ன தடியோட ஆறு கடிக்கிற தடி கொண்டு போ. ஆ ஓகே, இது சேஃப்டிக்காண்டி கல்லுகளில் வழுக்கும் தானே. இப்போ சேஃப்டிக்காண்டி தடி முடிச்சு கொண்டு போயிருந்தேன், ஊண்டி கொண்டு போகிறோம். ஆனால் அதில் தடியும் விற்கிறாங்க பார்த்துன்னு. இதை பாருங்க எப்படி பாரு, அந்த இதில் இருந்தால் தண்ணிகள் வருது. இப்போ இதில் வந்து துசாந்தாக்கள் வந்தவங்க இதில் வந்து தண்ணி கூட பாயுது. அப்போ அதால் போய் சுற்றி வர போகிறாங்களா பாருங்க எப்படி அந்த இது
போட்டிருக்காங்க. இது வந்து என்டர் பண்ற வாட்டர் ஃபால்ஸுக்கு என்டர் பண்றது வந்து எங்களோட ஓன் ரிஸ்க் ஆம் இது. ஓகே, வாங்க பாப்போம் முள்ளுக்குள்ள போய் வாட்டர் ஃபால் எப்படி இருக்குன்னு. தடி குடிச்சிட்டு போறது என்னடா சறுக்காமல் இருக்கிறதுக்கு.
சேஃப்டிக்காண்டி தான்.
இதுல இறங்குற கவனமா இறங்கணும்.
இப்போ பாருங்க, நாங்கள் வந்துட்டோம். பாருங்க தெரியுது எப்படி தண்ணி வருதுண்டு.
எப்படி பாத்தியா? ஃபால்ஸுக்கு வந்துட்டு டென்னிஸுக்கு வந்து இது பாக்குறதுக்காக தான் வந்து நாங்கள். எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இனி உள்ளுக்கு போயிட்டு அந்த தண்ணியில இருக்க போறோம்.
தண்ணியில குளிக்கிற என்ன குளிக்கிற ஐடியா இருக்கு.
ஓ, குளிக்கதான், அதுல தான் இருந்து குளிக்கணும்.
எப்படி இருக்கு இடத்தை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
சத்தம் என்ன அப்படி சூப்பரா இருக்குது. நான் இப்படி ஒரு நுவரெலியாவில இப்படி ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்க, நுவரெலியாவில இப்படி ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குதுன்னு.
இடம் இருக்கான இத மாதிரி இல்லை தானே.
ஓ, இதே மாதிரி தான் நான் போய் குளிச்சேன் நுவரெலியாவில, இப்படித்தான் இருக்கு.
ஓகே, அப்ப நீர் அமெரிக்கா வந்து ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கு. ஓகே, அப்ப நாங்க போய் அங்க போய் குளிப்போம் என்ன.
ஓகே வாங்க. சூப்பரா இருக்குது. எப்படி இருக்கு?
ஓகே, அப்ப நாங்க ஃபைனலா இடத்துக்கு வந்துட்டோம். இப்ப நாங்க போய் அங்கதான் குளிக்க போறோம். அப்படியே வாங்க, அதுல போய் குளிச்சுட்டு நாங்க வந்து போயிட்டு தான் சாப்பிட போறோம். அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பாருங்க, இதில் வந்து ஏறி குளிக்க நிற்கிறேன். ஓகே, அப்போ நானும் வந்து குளிக்கத்தான் போகிறோம், அங்கே தான் போக போகிறேன். அப்போ அப்படியே கண்டினியூ பாருங்க.
ஓ மேல அம்மா தலை வலிக்குது. அங்க போயிட்டு மேல உச்சியில ஏறிட்டு மேல சிவனேசன் நிக்கிறார், கீழே இவன் நிக்கிறாங்க எல்லாரும். கை காட்டுக்கோ. சிவனேசன் நல்லா குளிக்கிறார். ஓகே, சாரல் அடிக்கிறது உச்சியில போய் நிக்குது Iynkaran. Oh my God!
இதில் வந்து இதுக்கு வந்து நாங்கள் வேணா இப்போ ஞாபகமாக ஏதாவது வேண்டி கொண்டு போக மாட்டோம். இது என்ன விலை போட்டுருக்காங்க?
இது $25 போட்டிருக்காங்க. இது வந்து 12 13 டாலர்ஸ்.
ப்ளஸ் டேக்ஸோட அப்படி 15 ரூபா வரும். ஓகே, அப்போ நாங்கள் இதை வேண்டி கொண்டு ஞாபகத்துக்கு
வந்த டென்னிசி வந்தாட்டு இருக்கு. நான் ஒரு இடம் போனால் கொண்டு வாங்குறது, அதால வாங்குறேன்.
ஓகே, பே பண்ணிட்டு போ. இல்லை வேணுங்க துக்கா வாங்க விளையாடி கொண்டிருக்காங்க. இது வந்து என்ன இது லாவெண்டரா? ஆனால் இது ஒரு நல்ல வடிவான பூ.
நோ, இது வந்து டிஃப்ரெண்ட். No smell.
இதுதான் சாப்பாடு எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறேன்.
Okay.
Oh my God.
இதில் புட்டு, சிக்கன் ரைஸ், இந்தியாவில் புட்டு.
Okay அம்மா, அது மேபி enough, maybe it's all enough. கரண்டி ஒன்றும் இல்ல.
சுசாந்துக்கு என்ன வேணும்?
அம்மா, ஒரு கரண்டி.
இதில் சோறு இருக்குது. இதில் கறி வச்சு கொண்டு வந்துருக்குறாங்க, இறால் கறி. இது வந்து நூடுல்ஸ், நூடுல்ஸ் ரைட்.
Papaya.
இது கருவாடு. அங்கால வந்து நெத்தலி வறுவல் இருக்குது. இப்போ இனி சாப்பிட போகிறோம். ஓகே, அப்போ சாப்பிட கண்டினியூ பண்ணோம். வந்து நாங்கள் சாப்பாடு இதில் வந்து பிரியாணி செய்து கொண்டு வந்து இதில் வந்து முட்டையில் இது புட்டு வந்து முட்டை போட்டு இதாண்டி கொண்டு வந்திருக்கு. மற்ற இதில் வந்து கருவாடு, இதில் எண்ணெய் கத்திரிக்காய். அப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு நாங்கள் வலிக்கிட போகிறோம். ஓகே, அப்போ இத்தோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். பாய்.